இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பல்வேறு நாடுகளின் ராணுவ வலிமையை GlobalFirepower என்ற அமைப்பு கண்காணித்து வருகிறது. உலகின் சக்தி வாய்ந்த ராணுவத்தை கொண்டுள்ள டாப் 10 நாடுகளின் பட்டியலை அந்த அமைப்பு தயாரித்துள்ளது. ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை, ஆயுத பலம், ராணுவத்துக்கு ஒதுக்கப்படும் நிதி அடிப்படையில் நாடுகளை அது வரிசைப்படுத்தியுள்ளது. உலகின் டாப் 10 ராணுவ பலம் கொண்ட நாடுகளில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகியவை முதல் 3 இடங்களை பிடித்துள்ளன. இந்தியா 4வது இடம் பிடித்துள்ளது. இந்திய ராணுவத்தில் 21 லட்சத்துக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் உள்ளனர். எண்ணிக்கை அடிப்படையில் உலகின் 3வது பெரிய ராணுவமாக இந்திய ராணுவம் உள்ளது. இந்திய ராணுவத்தில் 4614 டாங்கிகள், 6704 கவச வாகனங்கள் உள்ளன. விமானப்படையில் 2296 போர் விமானங்கள் உள்ளன. 7000 கிலோமீட்டர் கடற்கரை, 14,000 கிலோமீட்டர் நில எல்லையை இந்திய ராணுவம் பாதுகாக்கிறது.